அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரமலான் பிறை வந்துவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாளில் செய்யக்கூடிய மிக முக்கியமான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இப்போது பிறையை பார்த்ததும் ஒவ்வொருவரும் தவறாமல் ஓதக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவை மட்டும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா ஆண்டு முழுவதும் நம்மளோட வியாபாரத்தில் அல்லாஹ் தாலா பரக்கத்து செய்வான். நம்மளோட வேலைகளில், நம்மளுடைய ஒவ்வொரு விஷயங்களிலுமே அல்லாஹ் தாலா நமக்கு பரக்கத்து செய்வான். அது மட்டுமல்ல, இந்த வருடத்தில் வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் தாலா நமக்கு பெருக்கி கொடுப்பான். எனவே இந்த வருடம் முழுவதும் குடும்பத்திற்கே நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூறா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவு செல்வத்தில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா வருடம் முழுவதும் நம்ம மகிழ்ச்சியாக உற்சாகமாக நம்ம வாழலாம். ஏன்னா நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் நமக்கு உதவிகள் கொடுப்பான். அது மட்டுமல்ல, நம்மளோட ஒவ்வொரு விஷயத்திலையும் அல்லாஹ் நமக்கு வெற்றியையும் தருவான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா நம்ம நினைக்கக்கூடிய காரியத்தில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான். எனவே வருடம் முழுவதும் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா இன்றைய தினம் பிறைய பார்த்த உடனே இந்த சூறாவை ஓத மறக்காதீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓதுறது வருடம் முழுவதும் நமக்கு நல்லதை ஏற்படுத்துறதுக்கு இன்றைக்கு நம்ம சிறிய சேமிப்பாக தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த ஒரு அமலை முடிச்சுட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இந்த வருஷத்தில் எனக்கு ஒரு பெரிய வீடு கட்டணும், இந்த வருஷத்தில் எனக்கு ஒரு தொழில் தொடங்கணும், இந்த வருஷத்தில் எங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை நடக்கணும், மனசுக்கு பிடிச்சது நடக்கணும், இந்த மாதிரி செல்வம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது தடைப்பட்டு இருந்துச்சு, அதை செய்யறதுக்கு உங்ககிட்ட போதிய அளவு பணம் இல்லை அப்படின்னா இந்த வருஷம் நீங்கள் கவலையே பட வேணாம். ரமலானில் இந்த சூறாவை ஓதிட்டு ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ மட்டும் கேட்டுக்கிட்டே வாங்க. உங்களோட லட்சிய கனவுகள் அது எவ்வளோ கோடி அளவுக்கு இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா அதை உங்களுக்கு மேஜிக் போல் உங்களுக்கு நடத்தி தருவான். இப்போ அந்த சூறா என்ன, எத்தனை முறை ஓதணும், எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரமலான் பிறையை பார்த்ததும் நின்ற வண்ணமே ஒருவன் சூரா ஃபத்ஹை மும்முறை ஓதினால் அந்த ஆண்டு முழுவதும் அவனுக்கு இறைவன் வசதிகளை ஏற்படுத்துவான். சுபஹானல்லாஹ். சூரா ஃபத்ஹ் தான் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச சூறா தான். நம்மள நிறைய பேர் அன்றாடம் ஓதக்கூடிய ஒரு சூறா தான். இந்த சூறாவை இன்றைய தினம் எப்படி ஓதணும் அப்படின்னா, பிறையை பார்த்த உடனே அல்லது நீங்கள் பிறையை பார்த்ததாக கேள்விப்பட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் இந்த சூறாவை ஓதணும். எப்படி ஓதணும் அப்படின்னா, முதல் ஆயத்து இருக்கு இல்லையா, முதல் மூன்று ஆயத், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனல் லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅഖர வயுத்திம்ம நிஅமதஹு அலைக வயஹ்தியக சிராத்தம் முஸ்தகீமா வயன்சுரக்கல்லாஹு நஸ்ரன் அசீஸா. இது வரைக்கும் நீங்கள் 3 தடவை நீங்கள் ஓதிக்கணும். அதாவது இதில் 3 வசனங்கள் இருக்கு இல்லையா, முதல் 3 வசனங்கள், இந்த 3 வசனங்களை நீங்கள் திரும்ப திரும்ப ஓதிட்டு 3 தடவை ஓதிட்டு அதற்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய சூறாவை நீங்கள் ஒரு முறை ஓதி நீங்கள் முடிச்சிருங்க. இதுவே உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை இந்த வருடத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலாக இருக்கும். இந்த சூறா எனக்கு அரபியில் ஓத தெரியாது அப்படின்னா கவலையப்பட வேணாம். தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் உங்களுக்கு லிங்க் தர்றேன். இன்ஷால்லா எல்லோருமே போய் பார்த்துட்டு இன்றைய தினம் நீங்கள் ஓதிடுங்க. மேலும் இந்த அமல் செய்ய முடியாது, நாங்கள் பீரியட்ஸில் இருக்கோம், நாங்கள் வெளியில் இருக்கோம் அப்படின்னா நீங்கள் கவலையப்பட வேணாம். அல்லாஹினுடைய சிறந்த திருநாமமான யா ஃபத்தாஹு அப்படிங்கிற இந்த திருநாமத்தை 101 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செஞ்சுக்கோங்க. இதுவும் உங்களுக்கு போதுமான அமல் தான். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும், உங்களோட காரியங்களில் வெற்றியையும் ஏற்படுத்தி தரும், இன்னும் அல்லாஹ்விடமிருந்து உதவியையும் ஏற்படுத்தி தரும். மேலும் இது போல அமல்கள், இது போல சிறந்த சூறாக்கள் உங்களுக்கு தமிழில் வேணும், இன்னும் நிறைய வஜீஃபாக்கள் வேணும் அப்படின்னா நம்மளோட அற்புத வஜீஃபாக்கள் கிதாபில் நிறைய இருக்குது. 10 பெரிய சூறாக்கள் தமிழில் இருக்குது, ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த தேவையெல்லாம் இருக்கோ அந்த தேவைக்கான வஜீஃபா இந்த கிதாபில் இருக்குது. இந்த கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் ரமலானில் எங்களுக்கு இது போல் சூறாக்கள் மட்டுமல்ல, முழுமையாகவே குரானை தமிழில் ஓதணும் அப்படின்னா கவலையே படாதீங்க. நம்மக்கிட்ட அரபி, தமிழ், தர்ஜுமா 3 சேர்ந்து வர்ற மாதிரி குரான் இருக்குது. இந்த குரானும் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் சிறந்த நாட்களில் அன்றாடம் ஓத வேண்டிய ஔராதுகள் நிறைந்த நம்மளோட கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் வேணும்னாலும் இப்போவே ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த 2 கிதாப் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இனி கேட்டிங்கன்னாலும் இந்த கிதாப் உங்களுக்கு கிடைக்காது. எனவே வாங்காதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா இப்போவே ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த ரமலானில் ஒவ்வொரு துவாவிலையும் என்னையும் சேர்த்துக்கோங்க. நானும் உங்கள் எல்லாரையுமே என்னுடைய துவாவில் சேர்த்துக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.